சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக தவெக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் முழுமையான வெற்றி உறுதி, எடப்பாடி அறிவித்த தகவல். இதை பற்றி தான் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கட்சியுடன் நம்ம கூட்டணி வை வகிக்க போகிறோம். அந்த கட்சி யார், கொடி பறக்குதா அப்படின்ற மாதிரி நம்ம எடப்பாடி வந்து சொல்லியிருக்கிறார். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கூட்டணி என்பது இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அவர் எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகிக்க போகிறார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த தடவை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக திமுகவை ஒழித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் ஒன்று திரட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது திமுகவுக்கு எதிராக எந்த கட்சி வந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நாங்கள் இணைச்சிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாஜகலாம் இருக்கிறது. பாஜக இன்னும் நிறைய விதமான கட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்சிகள் எங்களுக்கு வர உள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அது வந்து தாவேக்காவா இருப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வந்து தாவேக்காவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குன்னா தனித்து போட்டியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கு. ஆனால் கூட்டணிக்கு செல்வார்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா விஜய் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாரு. என்னன்னா நான் வந்து பாஜகவுடன் கூட்டணி வகித்திருக்கிற கூட பார்த்தீங்கன்னா நான் கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒருவேளை பாஜகவுடைய கூட்டணியை முறித்து விட்டு வந்தால் வேணுமென்றால் கூட்டணிக்கு வந்து நம்ம அதாவது விஜய் அவர்கள் ஒப்புக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வகுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அதில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கொடி பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரச்சாரத்தில் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதாவது குறிப்பாக வந்து தவெக கொடி அதிமுகவுடைய பிரச்சாரத்தில் வந்து பறந்தது, அதாவது சுற்றுப்பயணத்தின் போது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள், மிகப்பெரிய கட்சி நம்ம கூட்டணிக்கு வர இருக்கிறது. அந்த கட்சி க அதுக்கு பார்த்தீங்கன்னா இது கொடுத்துட்டாங்க, பிள்ளையார் சுழி போட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா விஜயோடைய கொடி பார்த்தீங்கன்னா பறக்கிறது, விஜய் கட்சியோட கொடி. அதனால் பார்த்தீங்கன்னா இவர்கள் கூட்டணிக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஒருவேளை கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், யாருமே சொல்ல வேண்டாம், சவுக்கு சங்கர் சொன்ன மாதிரி டேரெக்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னுலாம் கூட சொல்ல தேவையில்ல. டெஃபினெட்லி வெற்றி அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஆனால் கூட்டணிக்கு வருமா அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. இதுக்கு விஜய் அவர்கள் என்ன மாதிரியான தகவலை கூறுகிறார்கள் அப்படின்றத நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக வந்து நிறைய விதமான தொகுதிகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.